இன்றைக்கி நம்ம வந்திருக்க கடை எங்கன்றதை பார்த்தீங்கன்னா வந்தவாசியில் வந்து 5 ரூபாய்க்கு வந்து பரோட்டா வந்து கொடுத்துட்ருக்காங்க. நம்ம சென்னையிலே இப்போ வந்து பரோட்டா எல்லாமே வந்து 5 ரூபா கிட்ட போயிடுச்சு.
ஆல்மோஸ்ட் 5 ரூபா, 20 ரூபா, 25 ரூபா.
ஆல்மோஸ்ட் 5 ரூபா கிட்ட 20 ரூபா அந்த ரேஞ்சுக்கு போயிடுச்சு. இப்போயும் வந்து இங்கே வந்தவாசி கிட்ட வந்து கொடுத்துட்ருக்காங்க.
ஆனால் இந்த டைம்லேயும் ஒரு
இப்போ வந்து நம்ம வந்து பரோட்டா வாங்கலாம். சைடிஷ் என்னென்ன இருக்குன்றதை கேட்போம். சைடிஷ் இருந்ததுன்னா மேபி நம்ம
பணம்.
20.
ஓகே.
அப்போ ஒரு முட்டை குருமா, மூணு மூணு பரோட்டா வைக்கும். இப்போ வந்து புரியலண்ணா?
ஏ சந்தோஷ்,
சந்தோஷ்
இதேட்ரா.
என்ன சிக்கன். இப்போ வந்து நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு முட்டை குருமா வாங்கியிருக்கோம்.
5 ரூபா பரோட்டா இருக்கு.
இதோடைய ப்ரைஸ் வந்து 20 ருபீஸு.
முட்டை குருமா வந்து 20 ருபீஸ்.
குவான்டிட்டியும் முட்டையும் பக்காவாக இருக்குது. தென் சாஃப்டாகவே இருக்குது.
பரோட்டாவுமே நல்லா சாஃப்டாகவே இருக்கு.
நல்லா ஆவி பறக்க சுட சுட 5 ரூபாய்க்கு உண்மையாகவே ஒர்த்து தான். தென் இன்றைக்கி வந்து ஃப்ரைடேன்றதுனால நான்வெஜ் எதுவும் போடலன்ட்டாங்க. அது ஆக்சுவலாக வந்து சிக்கன் தான் வந்து கேட்டிருந்தோம். சிக்கன் வந்து இல்லைன்ட்டாங்க. இது சேர்வாவும் அப்படி தான். சேர்வா வந்து ஆக்சுவலாக
ஃபஸ்ட் பைட்
நமக்கு ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா செஸ் பக்காவாக இருக்குது.
போகலாமா? நல்லாவே இருக்கு.
சிக்கன் சேர்வாவோட இது கொஞ்சம் பெட்டராக இருக்குது. ஆனால் வெஜ் சேர்வானே சொல்ல முடியாது, அந்த மாதிரி இருக்குது.
இந்த மசாலாலாம் அதிகமாக இருக்குது.
அதிகமாக இருக்குது.
இப்போ அடுத்தது வந்து எக் குருமா வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.
நல்லா அரைச்சி போட்டிருக்காங்க.
கூட ஒரு எக்குமே கொடுத்துருக்காங்க.
நல்லா சுட சுட இருக்குது. ஓகேண்ணா ஓகேண்ணா. நல்லா
எக் குருமா வந்து பக்காவே இருக்குது.
அண்டு சேர்வாவில் சொல்ல போனால் அந்த மசாலாலாம் அரைச்சி போட்டதுனால கொஞ்சம் தரமாகவே இருக்குது பார்க்குறதுக்கு. அண்டு அது மட்டும் இல்லாமல் நம்ம சிக்கன் சேர்வா வந்து வாங்கி, சிக்கன் சேர்வா என்ன ஜி சொன்னாங்க? சிக்கன் சரி, எக் குருமா.
இது வந்து எக் குருமா.
ஓகே, நம்ம ஒரு முட்டையை லைட்டாக பிரிச்சுட்டு இதில் வச்சுட்டு சேர்வா லைட்டாக ஊற்றிக்கலாம். ஒரு பிக் பைட் வந்து போயிடலாம்.
நல்லா பக்காவாக இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் பரோட்டா நல்லா சாஃப்டாகவே இருந்திருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இங்கே நிறைய ஆல்டர்னேட் குருமாலாம் இருக்குது. குருமாஸில் என்னென்ன வந்து இருக்குன்றதை வந்து பார்ப்போம்.
வெஜ் குருமா இருக்குது. அண்ட் then
அண்ட் சிக்கன் kurma வந்து இன்றைக்கி போடலையா, ஃப்ரைடேன்றதுனால இல்லையா. 5 ருபீஸ்க்கு எனக்கு தெரிஞ்சு இங்கே பண்ணுறது ஒரு நல்ல விஷயம்.
ரொம்ப பெரிய விஷயம்.
பரோட்டாவோட சைஸும் வந்து ஒரு சரியான ஒரு அளவாக தான் இருக்குது.
5 ரூபாய் கொடுக்குறன்றதுனால குவாலிட்டியில் இது
அண்டு காம்ப்ரமைஸ் பண்ணலை, அந்தளவுக்கு கொடுத்துருக்காங்க.
கரெக்ட்.
தென் அது மட்டும் இல்லாமல் இந்த முட்டை சேர்வா வந்து 20 ருபீஸுக்கு கொடுக்குறது கொஞ்சம் நல்ல விஷயந்தான்.
டேஸ்ட்டுமே நல்லா இருக்கு.
ஏன்னா ஒரு வெஜ் சேர்வா மாதிரியே தெரியல பக்கா. கலக்கி வந்து வாங்கியிருக்கோம்,
கலக்கியுமே நல்லா பயங்கரமாக இருக்குது.
பயங்கரமாக இருக்குது. ஆனால்
சாதாரணமாலாம் இல்லை.
இந்த ஆம்லேட்டு ஓகே, ஆம்லேட்டு ஓகே, கலக்கி போயிடலாம். பயங்கரமாக இருக்குது. தென் ஆம்லேட்டு இப்போ 2 பைட்டாக வந்து போயிடலாம். கலக்கி ஆம்லேட்டை லைட்டாக சேர்வா இப்படி அடித்தா எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஆனால் ரெண்டுமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். என்ன ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். வேறு லெவலில் இருக்கேன். ஓகே மக்களே, இதோட ஃபினிஷ் பண்ணிடலாம்.
தம்பிக்கிட்ட ரிவ்யூ.
எப்படி நல்லா சாப்பிட்றீங்க?
இப்போ ஒரு மாதம்.
ஒரு மாதமா ரெகுலராக இங்கே தான்? ரெகுலர்.
ஆ, ரெகுலரு.
இங்கே பிடிச்சதுலேயே உங்களுக்கு என்ன ஃபேவரட்டாக பிடிக்கும்?
Thank you தம்பி.
எல்லாமே பிடிச்சி.
எல்லாமே பிடிச்சிருக்கு. உங்களுக்கு பர்டிகுலராக இதுதான் நல்லா இருக்கும் அப்படின்னா?
ஆ.
சிக்கனு, முட்டை எல்லாமே நல்லா இருக்கும்.
சூப்பரா தம்பி.
ஆ.
ஓகே சார், உங்கள் பேர்?
தமிழரசு.
ஓகே. இந்த ரேட்டு
அது ஸ்கூல் பசங்க, கிராம பசங்களால ரேட்டு கம்மியாக தரோம்.
ஓகே ஓகே, தேவை மாதிரி பண்ணி.
சேவை மாதிரி குறைஞ்ச லாபம் தான், இருந்தால் பரவாயில்ல பண்ணிட்டு.
ஓகே ஓகே. காலையில் வந்தால் என்னென்ன ஸ்பெஷல் இருக்கும் நம்ம ஹோட்டலில்?
பரோட்டா, இட்லி, தோசை, பூரி, பொங்கல்.
இப்போ இன்றைக்கி ஃப்ரைடேன்றதுனால வச்சா இல்லை யூஸ்வலாக வந்து
இல்லை, ஃப்ரைடே வெஜ்ஜு, மற்ற டைம்லாம் நான்வெஜ்ஜில் இருக்கும். சிக்கன் எல்லாமே.
நான்வெஜ் இருக்கும். ஓகே, சைட் டிஷ்னால் என்னென்ன இருக்கும் உங்ககிட்ட?
முட்டை குருமா, omelette, half oil, chicken gravy, 65 போடுவோம் மதிய டைமில்.
ஆ, okay. 65 மதியம் டைம் இல்லையா? சிக்கன் ரைஸ் அந்த மாதிரி எதுனா?
மீன் சிக்கன் ரைஸில் மீன் வறுவல், போண்டா, பஜ்ஜி ஐட்டம் எல்லாம் போடுவோம்.
மீன் வறுவல், போண்டா பஜ்ஜி. சரி, நல்லா பண்ணிட்டு இருக்கீங்க, இன்னும் நல்லா பண்ணுங்க.
Thanks.
சாப்பிட்டு இருந்தோம் 12 பரோட்டா, அப்புறம் வந்து முட்டை வந்து ஒரு 3 சொல்லியிருந்தோம்.
3 முட்டை செட்டு,
முட்டையோட ப்ரைஸ் வந்து, முட்டை குருமாவோட ப்ரைஸ் வந்து 20 ரூபா.
20
ஒரு தரமான இதுவாக தான் இருந்தது. உனக்கு பிடிச்சதில் என்ன ஜி அதில் பிடிச்சிருந்தது?
பரோட்டா தான். பரோட்டா அண்ட் குருமா.
பரோட்டா பிடிச்சிருந்தது. குருமா, சிக்கன் குருமா வந்து, சிக்கன் குருமா இல்லை, நம்ம மேபி அதான் எக்ஸ்பெக்ட் பண்ணோம்,
வெஜ் குருமாவே சிக்கன் குருமா அளவுக்கு நல்லா தரமாக இருந்தது.
நல்லா இருந்தது. ஆனால் அது ஆக்சுவலாக அது வெஜ் குருமா மாதிரியே தெரியல, அந்தளவுக்கு வந்து பண்ணியிருந்தேன்.
கரெக்டாக லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா இந்த சிக்னல் தான், இந்த ரவுண்டானா சிக்னல் கார்னரில் கரெக்டாக.
கார்னரில் போட்டிருக்காங்க. ஏதோ மாதா கோயில்னு நினைக்கிறேன், கோயிலில் ஸ்டாச்சு வச்சுருக்காங்க.
ஆமாம், மாதா கோயில் பக்கத்துலேயே
மேபி வந்திருந்தீங்கன்னா
திவ்யா ஆப்டிகல்ஸ் அது பக்கத்தில்,
இங்கே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அவர் என்ன சொன்னார்னா, ஒரு சேவையாக இதை பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
ஸ்கூல் பசங்களுக்காக.
ஏன்னா மற்ற கடையில் எல்லாமே 5 ரூபா அந்த மாதிரி வந்து போயிடுச்சு. ஒரு பரோட்டாவே சொல்கிறேன். இங்கே வந்து ஒரு பரோட்டா வந்து 5 ரூபா கொடுக்குறது உண்மையிலே ஒரு நல்ல விஷயம். குவான்டிட்டிலேயே எந்த ஒரு குறையுமே இல்லாமல் இருக்குது, அதுதான் ஒன்று. அண்ட் அவ்வளோதான் மக்களே. அடுத்து வந்து இங்கே வந்தவாசியில் இன்னொரு இடம் வந்து ஃபேமஸாக இருக்குது. ஃபேமஸ்ன்றதை விட ஒரு நல்ல கடை இருக்குது. நான் அந்த ஹோட்டல் போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன், பி கண்டினியூ. இப்போ வந்தவாசியில் இன்னொரு கடை ஃபேமஸாக இருக்குது, அங்கே போய் கண்டினியூ பண்ணால் வாங்க போகிறோம்.
என்ன சோறு?
இது புலாவ், வெஜிடபிள் புலாவ்.
புலாவ்.